நேதாஜி இளைஞர் நற்பணி மன்றம் மங்காவிளையை சேர்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, இளம் சிங்கங்களே, பெண் தெய்வங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். கன்னியாகுமரியில் ஒரு சின்ன நிகழ்ச்சியிலிருந்து வரையில கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு. அங்கே ஒரு டிராஃபிக், அதனால ஒரு சின்ன தாமதம். அதற்காக உங்கள் அனைவரிடம் ஒரு முதல்ல மன்னிப்பு கேட்டுக்கிட்டுறேன். மன்னித்துக் கொள்ளுங்கள் முதல்ல. ஓகே, ஏன்னா எல்லாம் இங்கே பெண் தெய்வங்கள் போல் நீங்கள் வீற்றிருப்பதை பார்க்கும்போது ஒரு லட்சுமி கடாட்சியமாக எனக்கு தெரிகிறது. ஏனென்றால் எந்த ஒரு இடத்தில் பெண்கள், ஒரு புரட்சி தலைவர் யாராக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், பெண்கள் யாருக்கு ஆதரவு இருக்கோ அவங்க தான் வெற்றி பெற முடியும். அது எல்லார வாழ்க்கையிலும் சரி, ஊர்லையும் சரி. அந்த வகையில் இந்த ஊர் மக்கள் கொடுத்தவர்கள், கொடுத்து வைத்தவர்கள் பெண்களை முன்னிறுத்தி என்னுடைய ஆண் சிங்கங்கள் அவர்கள் பின்னால் இருந்து அவர்களை உற்சாகப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு உங்கள் அனைவருக்கும் முதலில் ஒரு வாழ்த்துக்களை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன் நண்பர்களே. இந்த அருமையான விழாவை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். நேதாஜி என்றாலே ஒரு சிங்கம், ஒரு இந்திய தேசத்தின் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை கொண்டவர். அவர் பெயரில் இப்படி ஒரு விழா நடப்பது எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. முற்போக்கு சிந்தனை கொண்டவர்களால் தான் இந்த மாதிரி விழாக்களை நடத்த முடியும். அந்த வகையில் இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த இளம் தேசத்து, என்னுடைய பாரத தேசத்தின் கோட்டை சுவர்களாக இருக்கின்ற இளைஞர்களை நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன் நண்பர்களே. அவருக்கு பாராட்டுக்கள். அதே போல இந்த விழாவை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற அருமை அண்ணன் MCT Arunagiri அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். முன்னிலைப்படுத்தி இந்த அருமையான நிகழ்ச்சியை அருமை அண்ணன் தானுலிங்கம் அவர்களும், அருமை அண்ணன் சீதாராமன் அவர்களும், அருமை அண்ணன் மகேஷ் அவர்களும், அருமை அண்ணன் வைகுண்ட பெருமாள் அவர்களும், அருமை சகோதரர் கவின் அவர்களும், அருமை சகோதரர் சுபாஷ் அவர்களும், அருமை சகோதரர் மணிகண்டன் அவர்களும் இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்திருக்கிறார்கள். அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளும் வணக்கங்களும். அதே போல வாழ்த்துறை வழங்கியிருக்கின்ற அருமை சகோதரர்கள் சிவலிங்கம், டாக்டர் முருகன், பி செந்தில்குமார், அருமை சகோதரர் ஜெகன், டாக்டர் கணேசன், அருமை சகோதரர் சுந்தரலிங்கம், என் அருமை பாசத்திற்குரிய நண்பன் சரவணன், ராஜாக்கமங்கலம் ஊராட்சி ஒன்றிய துணை பெருந்தலைவர் மற்றும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற சுரேந்திரன், நன்றியுரையாற்றிய அருமை சகோதரர் ஜிஷ்ணு முன்னாள் மன்ற செயலாளர் மற்றும் அடுத்த முறையாக பிரசாந்த் மாபெரும் திரைப்பட இன்னிசை கச்சேரியை நடத்துவதற்கு.
காத்துக் கொண்டிருக்கின்ற அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளும் நன்றிகளும். அருமை சகோதரர்களை, நான் நிறைய பேச போறதில்லை, ஒரு நிமிஷத்தோட முடிச்சிடுறேன். இந்த நாடு எதிர்காலத்தில் பெரிய சவால்களை சந்திக்க காத்துக் கொண்டிருக்கிறது. நம்மை எல்லாம் பிரிப்பதற்காக பிரிவினைவாத சக்திகள் நிறைய சக்திகள் இருக்கிறது. அந்த பிரிவினையிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் சகோதரிகள் நீங்கள் எல்லாம் ஒன்றுபட வேண்டும். இந்த சகோதரிகள் கையில தான் இருக்கிறது. உங்களுடைய குழந்தைகள் கையில, பெண்கள் கையில குறிப்பாக செல்போனை கொடுக்காதீங்க. 7 மணிக்கு மேல யார்கிட்டயும் செல்போனை கொடுக்காதீங்க. நம்மளை பிரிக்க போறதே முதல் முதல் யமனாக இருப்பதே செல்போன் தான். செல்போன் மூலமாக மிகப்பெரிய துரோகங்களும் மிகப்பெரிய தவறுகளும் நடந்து வருகிறது. அதிலிருந்து நீங்கள் விடுதலை பெற வைப்பது பெண்கள் கையில் தான் இருக்கிறது என்பதை மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். பல எஃப்ஐஆர்களை பார்த்தவன், பல கல்யாணங்களை நின்று கொண்டிருப்பதற்கு காரணம் இந்த செல்போன்கள் தான். முன்னாள் காதலன், அந்த காதலன், செல்போன் நண்பன், அப்படி இப்படின்னு சொல்லி பல இடங்களில் இடைஞ்சல்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த குடியரசு தினத்தில் ஒரு சபதம் ஏற்போம். எந்த பெண்களாக இருந்தாலும் சரி, அது யாராக இருந்தாலும், எந்த தொலைபேசியும் 7 மணிக்கு மேல எடுக்காதீங்க பெண்கள். அது எவ்வளவு பெரிய முக்கியமான பெண்களாக, எவ்வளவு பெரிய போனா கூட இருக்கட்டும், உங்கள் பெண்களுக்கு சொல்லிக் கொடுங்க. ஏனென்றால் செல்போன் என்பது இப்போ யமன் போல் ஆகிவிட்டது. நம்முடைய குழந்தைகள், நம்முடைய சகோதரிகள், நம்முடைய அக்கா தங்கச்சிகள் பெரிய பெரிய ஆபத்துகள் காத்திருக்கிறது. அடுத்த இரண்டாவது விஷயம் என்னவென்றால், எல்லோரும் அந்த காலத்தில் படி படி படி, ஏனென்றால் நான் படிக்கவில்லை, என் குழந்தை படிக்கட்டும் என்று படிக்க வைத்துக் கொண்டிருந்தோம். அது அந்த காலம். படிப்பு முக்கியம்தான். ஆனால் நான் ஒவ்வொரு மேடைகளிலும் முழங்கிக் கொண்டிருக்கிறேன், படிப்பை விட முக்கியம் உங்களுடைய உடல் நலம், மனநலம். நீ எவ்வளவு பெரிய படிப்பை படிச்சு IAS படி, அதை படி, உன் உடம்பு போயிடுச்சுன்னா முடிஞ்சு கதாங்க. நோய்வாய்ப்பட்டு சுகர், எல்லாத்துக்கும் கேன்சர், எத்தனை பிரச்சனைகள், உடல் ரீதியான பிரச்சனை வந்தாலே மன ரீதியான பிரச்சனை வந்துவிடும். நான் உண்மையிலே உண்மையாக சொல்கிறேன், என் சகோதரிகளுக்கு, என் சகோதரர்களுக்கு தெரிய வேண்டும். உங்கள் உடலை பாதுகாக்க சொல்லிக் கொடுங்கள். சுவர் இருந்தாலும் சித்திரம், படிக்க சொல்லுங்கள், முக்கியம். ஆனால் படிப்பை விட இன்றைய காலகட்டத்தில் உடம்பும் ஆரோக்கியமும் முக்கியம் என்பதை உங்களுக்கு சொல்லித் தருகிறேன் நண்பர்களே. ஏனென்றால் உடல் நலம் போச்சுன்னா எல்லாமே முடிஞ்சுது. பணம் இருந்தும் பிரயோஜனம் இல்லை, படிப்பு இருந்தும் பிரயோஜனம் இல்லை. நீங்கள் படிப்பையும் உங்களுடைய செல்வத்தையும் சந்தோஷமாக அனுபவிக்க வேண்டும் என்றால் உடல் நலம், உடல் நலம், உடல் ஆரோக்கியம் முக்கியம். பெண்களுக்கு சொல்லிக் கொடுங்க. காலையில் சூரிய ஒளியில் நடப்பதற்கு சொல்லிக் கொடுங்கள். 9 மணிக்கு மேல யாரும் எழும்புறது கிடையாது. காலையில் இருக்கிற செல்போனை நோண்ட விடாதீங்க. 9 மணிக்கு மேல செல்போனை கொடுங்க. உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். காலையில் சூரிய ஒளியும் அந்த காற்றும் மேலே பட வேண்டும். அதை நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லுங்கள். என் வாழ்நாட்களில் நான் கற்றுக்கொண்ட பாடத்தை இங்கு சொல்வதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பை தந்த அருமை சகோதரர்களுக்கு மீண்டும் ஒருமுறை நன்றி சொல்லிக் கொண்டு, இப்படிப்பட்ட ஊருக்கு மீண்டும் ஒரு பெரிய சொற்பொழிவு நடத்த வாய்ப்பு தருவார்கள் என்ற நம்பிக்கையோடு எல்லோரும் கச்சேரிக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. எப்படா கிளம்புவோம், கச்சேரி பார்க்கணும்னு. கண்டிப்பாக அழகான கச்சேரி நடத்துகிறார்கள். உங்களுக்கெல்லாம் சந்தோஷத்தை தருவார்கள். இப்படிப்பட்ட ஒரு நல்ல மேடையில் எனக்கு வாய்ப்பு தந்தமைக்காக நான் புலின்னு ஒரு பெரிய படத்தெல்லாம் எடுத்துட்டேன்.
விஜய் வச்சு புலின்னு ஒரு படம் எடுத்திருக்காங்க, யாரும் நம்ப மாட்டாங்க. குமரி மாவட்டத்தில் எப்படி விஜய் வச்சு படம் எடுத்திருப்பாங்க? உண்மையிலே படம் எடுத்திருக்கேன். 9 ஒரு படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கேன். 12 படம் தயாரிச்சிருக்கேன். இரும்பு திரை என்ற படத்தை லோனா வாங்கி ரிலீஸ் பண்ணியிருக்கிறேன். ஆனால் இது நம்ம மாவட்டத்தில் உள்ளவனால பலருக்கு தெரியாது. ஒரு சினிமா துறையிலிருந்து சொல்லுகிறேன், சினிமா நடிகர்கள் பின்னால் சென்று விடாதீர்கள். எல்லாமே ஏமாற்று கவர்ச்சியில் நீங்கள் சென்று விடாதீர்கள். அது எந்த நடிகராக, நான் விஜய்க்கு மேனேஜர் தான் இருந்தாலும் ஒவ்வொரு இடத்திலும் சொல்றேன், நடிகர்கள் பின்னால் சென்று விடாதீர்கள். மண்குதிரை நம்பி கிணத்துக்குள் ஆற்றுக்குள் இறங்குவது போலது. ஒன்றும் பண்ண முடியாது. வாழ்க்கை முழுக்க நீங்க அவனை பார்க்க கூட முடியாது. ஸ்டைல் பண்ணோம், அப்படி பண்ணோம், இப்படி பண்ணோம், நான் ஒரு தடவை அடிச்சேன் 100 தடவை அடிச்ச மாதிரி பறப்பான். எல்லாமே டூப்பு, மேக்கப் டூப்பு, இது டூப்பு, ட்ரெஸ் டூப்பு. ட்ரெஸ் கூட அவனால போட முடியாது. அவனால ஒரு ஜட்டி கூட வாங்க முடியாது. ஜட்டி கூட ப்ரொடியூசருடைய பணத்துல தான் வாங்குவான். நான் இதை ஏன் சொல்லுகிறேன், எல்லாமே டூப்பு. டூப்புக்கு மயங்காதீர்கள், நிழலுக்கு பயப்பட இது பண்ணாதீங்க. உங்க ஊர்ல நிறைய ஹீரோ இருப்பான், ஆத்தங்கரையில மரத்தை வச்சுட்டு இருப்பான், ஆத்தங்கரையில கிளீன் பண்ணி கொடுத்துட்டு இருப்பான், லைப்ரரி கொடுத்துட்டு இருப்பான். அவன் ரியல் ஹீரோ. யாரு ரியல் ஹீரோ? உங்க ஊருக்குள்ள ஒரு ரியல் ஹீரோ இருப்பான். அவனை நம்ம கோட்டை விட்டுருவோம். உங்க ஊர் ரியல் ஹீரோக்களை லவ் பண்ணுங்க நண்பர்களே. வெளியே எங்கே இருக்கிற சென்னையில இருக்கிற ஒரு ஹீரோவை நம்பி எந்த ஹீரோவாலும் எவரும் உயர்வது இல்லை என்பதை நான் சினிமா துறையில் இருந்தவன் என்ற முறையில் சொல்லுகிறேன். நடிகனால் யாருக்கும் எந்த வாழ்க்கையும் கிடைக்காது, எந்த ஒரு வளர்ச்சியும் கிடைக்காது. இதை என் தலைமுறைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுங்கள் என்பதற்காக தான் இதை பேசுகிறேன் நண்பர்களே. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.